திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு அபிராமி அந்தாதி. அபிராமி பட்டர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. அபிராமி அந்தாதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடல் எண் முதல் பாடலை பார்க்க போறோம். இந்த முதல் பாடல், இந்த பாடல் வந்து எதற்காக நித்தியப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஞானமும் நல் வித்தையும் பெறுவதற்காக இந்த பாடலை நித்தியப்படி பாராயணம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. சரி, இப்ப பாடலை பார்க்கலாம், அதனுடைய பொருளையும் பார்க்கலாம். பாடல்: உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர், மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை, துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன, விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. இப்ப இந்த பாடலினுடைய பொருள், உதிக்கின்ற செங்கதிர், அதாவது காலையில உதயமாகக்கூடிய சூரியன், அதாவது உதிக்கக்கூடிய சூரியன், அதுலயும் செங்கதிர் இந்த இடத்துல, அதாவது பாலமுருகன் சொல்ற மாதிரி பாலசூரியன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா, இப்ப பாலமுருகன் அப்படின்னு சொல்றது வந்து என்ன, நம்ம சன்னதியில எல்லாம் பாத்தீங்கன்னா அஹ் சிவாலயங்கள்ல பாலமுருகன் சன்னதி அப்படின்னு இருக்கும். அப்ப பாலமுருகன் அப்படின்னாக்கா அவர் வந்து குழந்தையாக உள்ள முருகன், குழந்தை முருகன் அப்படின்னு சொல்லி பேர். அது போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல செங்கதிர் வந்து, அதாவது இந்த கதிர் அப்படிங்கிறது சூரியனை குறிக்கக்கூடியது. இப்ப காலையில சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அது உதயமாகிற நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி விதமான ஒரு அழகுல இருக்கும் சூரியன். அதுவும் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆஹ் ஆறு மணி ஆறே கால் மணிலாம் வந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஒரு அழகுல இருக்கும். அந்த சூரியனை இங்க ஓமையாக காட்டுறாங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம். அதாவது இப்ப உச்சி திலகம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆஹ் திருமணமான பெண்கள்லாம் வந்து நெத்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த இது நெற்றி வகுடுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பொட்டு வைப்பாங்க இல்லையா, அது போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா செந்தூர திலகம், அதாவது உச்சி திலகம், உச்சியில வைக்கக்கூடிய பொட்டு, அது போல இருக்குதான் அம்பாளினுடைய ஒரு திருமேனி. இதைதான் அவர் அப்படியே சொல்றாரு, உச்சி திலகம். இந்த செங்கதிர் வந்து அந்த மாதிரி இருக்கிறதா சொல்றாரு. உணர்வுடையோர் அப்படின்னாக்கா என்னன்னா ஞானத்தை பெற்றவர்கள், அறிவு, அறிவுங்கிறத விட ஞானம், ஆன்மீகத்துல ஞானத்தை பெற்றவர்கள். அதுக்கடுத்து மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை, அதாவது மதிக்கக்கூடிய மாணிக்கமும் மாதுளம் போது, மாதுள ப மலருது இல்லையா, அது அதே போல அதுக்கு அடுத்தது வந்து சொல்றாரு மலர்கமலை, அதாவது தாமரை மலர், அது சொல்றாரு. துதிக்கின்ற மென்கொடி, இதை அதுக்கு அடுத்ததோட சேர்த்து படிக்கும்போது உங்களுக்கு நல்லா வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது தாமரை மலர்ல தோன்றியவர் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஹ் லட்சுமி தேவி. அந்த லட்சுமி தேவியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்பாளை தொழுது வணங்குறாங்களாம். அதுக்கு அடுத்தது அம்பாளினுடைய ஆஹ் திருமேனியை வந்து சொல்லும்போது சொல்றாரு என்னன்னா, மென்கடி குங்கும தோயம் என்ன, அதாவது என்னன்னா மென்மையாக ஒரு அருமையான வாசம் வீசக்கூடிய குங்குமம் இருக்கு இல்லையா, அந்த குங்குமம் போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்பாளினுடைய திருமேனியானது இருக்குதான். அதற்கு அடுத்தது சொல்றார், விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. அதாவது அம்பாளினுடைய இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்பாளினுடைய திருமேனியை வந்து சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வந்து சொல்றாரு என்னன்னா, இந்த அபிராமி அன்னை தான் எனக்கு வந்து ஒரு துணையாக வருவாள், எந்தன் வழி எந்தன் விழித்துணையே, அம்பாள் தான் எனக்கு வந்து துணையாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பாளினுடைய அஹ் தியான ஸ்லோகம் ஒண்ணு வரும். அந்த தியான ஸ்லோகத்துல அம்பாள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதே போலதான் இங்க வந்து அம்பாளினுடைய திருமேனிய உப உவமையாக சொல்லியிருக்காரு அபிராமி பட்டர். ரொம்ப அருமையான ஒரு பாடல். ஞானமும் அஹ் நல்ல வித்தையும் பெறுவதற்கு நித்தியபடி ஓத வேண்டிய ஒரு பாடல் இது, முதல் பாடல். சரி, இப்ப இந்த பாடலை மட்டும் நம்ம இப்ப சிந்தனை பண்ணலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென் கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு அபிராமி அந்தாதியில முதல் பாடலை வந்து சிந்தனை பண்ணியிருக்கோம். ஆஹ் வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.